வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக், வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா மக்களவையிலையும் பாசு, மாநிலங்களவையிலையும் பாசு. அடுத்து அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த மசோதா சட்டமாக மாறி உடனடியாக அமலுக்கு வந்துருச்சு. இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உடனே என்ன அறிவிச்சார் தெரியுமா? இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாரு. இப்ப திமுகவுடைய எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவர் உச்ச நீதிமன்றத்தில் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளார் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. என்னதான் கேஸ் தொடுத்தாலும் இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் நிற்காது அப்படின்னு தான் சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா முறையாக பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு நடத்தி இந்த மசோதா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று சட்டமாக வந்திருக்கு. அதனால நீதிமன்றங்கள் இதுல தலையிட முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆ ராசா அவர்கள் தொடுத்துள்ள இந்த வழக்கு கூடிய விரைவாக தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு தான் சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாம் தமிழர் கட்சி பாஜக ஒருவேளை கூட்டணி அமைக்க போறாங்களோ அப்படிங்கிற சஸ்பென்ஸ் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல நீடிச்சுக்கு இருக்கு. ஏன்னா சீமானு திடீர்னு ஈவேராவுக்கு எதிராக பேசினது, கோவிலுக்காக எப்போதுமே அறிக்கை வெளியிடாத சீமானு அறநிலையத்துறை கிடையாது, அது அது அறமற்ற துறை அப்படின்னு ஹிந்து சமய அறநிலையத்துறையை விமர்சனம் பண்றது, இது எல்லாத்தையும் தாண்டி வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக இப்ப வரைக்கும் சீமானு எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாம இருக்கிறது. ஒரே மேடையில அண்ணாமலையும் சீமானும் பங்கு பெற்றது. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில ஒரு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில அண்ணாமலையும் சீமானும் ஒரே மேடையில இருக்காங்க. சீமானு பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா நாங்க தேசியத்துல தமிழை காண்கிறோம், சீமான் அண்ணன் தமிழ்ல தேசியத்தை வந்து காண்கிறார், இவ்வளவுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு அண்ணாமலை பேசினது. இதெல்லாம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் சீமான் அவருடைய ஸ்பீச்ல கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு வருடத்துக்கு முன்பாகவே தொல்காப்பியம் வந்து இருந்துச்சு, அந்த தொல்காப்பியத்துல தமிழர்கள் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேசியிருக்காரு. சீமானுடைய அந்த சமீபத்திய நகர்வுகளை பார்க்கும்போது பாஜக கூட்டணியோட நாம் தமிழர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸை உருவாக்குது. முந்தைய காலகட்டத்தில் சீமானு பாஜகவுக்கு எதிராக என்ன பேசினாலும் பாலிடிக்ஸ்ல எதையும் நம்ம நம்ப முடியாது. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நீண்ட கால நண்பனும் கிடையாது. அரசியல் அப்படிங்கிறது அப்படிதான். அப்ப பாஜகவோடு நாம் தமிழர் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்லி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இன்னும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்கன்னா, சீமானுக்கு பிரதமர் அழைப்பு, மத்திய அரசின் உளவுத்துறை உயர் அதிகாரி அலுவாலியா தரப்பிலிருந்து ஒடிஷாவில் பிரதமர் modi யை சந்தித்து பேச சீமானுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியையும் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் இழுப்பது தொடர்பாக பேச்சு நடத்துறதுக்கு சீமானுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சீமான் கிட்ட எட்டு சதவீத வாக்குகள் இருக்கா, அது என்டிஏக்குள்ள வந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு அது ஒரு யூஸா இருக்கும் அப்படின்னு பாஜகவுடைய மேலிடம் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தினமலர் ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஊர் மீடியாக்கள் வெளியிடக்கூடிய இது மாதிரியான செய்திகளை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்கள் அந்த லட்சணத்துல இருக்காங்க. சீமான்ட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம், இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பார்ப்போம், தேசியவாதிகள் பார்ப்போம். ஆனா சீமான் என்ன, அவருடைய பார்வை என்ன அப்படின்னா தமிழ்நாடே ஒரு தனி நாடு மாதிரி தான் அப்படின்னு சீமானுடைய தாட் அப்படி இருக்கும். அதுலதான் பிரச்சனை. சீமானும் இந்தியா அப்படிங்கிறது எங்களுடைய நாடு, அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம், அந்த தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்துக்காக நான் அரசியல் பண்றேன் அப்படின்னு இந்த ஸ்டாண்ட் அவர் எடுத்தார்னா பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒத்து போயிடும். பார்க்கலாம் இந்த பாலிடிக்ஸ், இந்த பாதை எப்படி போக போகுது அப்படிங்கிறது கூடிய விரைவாக தெரியும். இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் தலைமறைவான மத போதகர் ஜான் ஜெபராஜ் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இந்த ஜான் ஜெபராஜ் அப்படிங்கிற இந்த மத போதகரை நம்ம வந்து பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். டான்ஸ் ஆடிக்கிட்டே பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே அவருடைய வீடியோக்கெல்லாம் ரொம்ப வைரலு. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, போக்சோ சட்டத்தின் கீழே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோயம்புத்தூர்ல இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஜான் ஜெபராஜ் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு இப்ப தனிப்படைகள் அமைத்து ஜான் ஜெபராஜை காவல்துறையினர் தேடிக்கு இருக்காங்க. ஜான் ஜெபராஜ் எஸ்கேப், தலைமறைவாயிட்டாராம். இப்ப அவரை தனிப்படை தேடிக்கு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.